ஸோ இந்த மூன்று ஸ்லோகம் நம்மளுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா மூன்று முக்கியமான விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குது. முதல் ஸ்லோகம் உயர்ந்த பகவான் உயர்ந்தவர். இரண்டாம் ஸ்லோகம் பக்தி, மூன்றாம் ஸ்லோகம் ரசம். அப்ப இந்த மூன்று ஸ்லோகம் நம்ம என்ன சொல்லுது? உயர்ந்த பக்தி ரசத்தை கொடுக்கக்கூடியது ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். சம்பந்த அவிதேய பிரயோஜன தத்துவத்தை நம்மளுக்கு இந்த முதல் மூன்று ஸ்லோகங்கள் சொல்லி கொடுக்குது. ஸோ இதனால இந்த பாகவத்தை எல்லாரும் என்ன பண்ணுங்க, கேட்க முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாரு. இந்த பாகவதம் எல்லாரும் கொடுக்கப்படலை. வேதவியாசர் என்ன பண்ணார் அப்படின்னா பாகவத்தை ஏற்றிட்டார். பாகவத்தை உடனே எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கல. ஜெய்மினி இருந்தார், வைசம்பாயனர் இருந்தார், ரோமஹர்ஷர் இருந்தார், சுமந்த் இருந்தார், பைலர் இருந்தார், எல்லாத்துக்கும் என்ன பண்ணார், கபிலர் இருந்தார், எல்லாத்தையும் என்ன பண்ணார், வேற வேற சாஸ்திரத்தை கொடுத்துட்டார். நீ இதை படிச்சுக்கோ, இதை படிச்சுக்கோ, இதை படிச்சுக்கோன்னு கொடுத்துட்டார். பாகவத்தை ஜாக்கிரதையா வச்சுட்டு இருந்தாராம். யாரு கொடுக்கணும்னு வச்சுட்டு இருந்தாராம். யாருக்கு தான் கொடுத்தார்? கடைசியில சுகதேவருக்கு தான் கொடுத்தார். ஏன்னா அப்படிப்பட்டவரால் தான் பாகவத்தை புரிஞ்சுக்க முடியுமா, அப்படிப்பட்டவரால் தான் பாகவத்தை அனுபவிக்க முடியுமா, அப்படிப்பட்டவரால் தான் என்ன பண்ண முடியும், பாகவத்தை உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அப்படிப்பட்ட உயர்ந்த பாகவதம் இன்னைக்கு என்ன இருக்கு, நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு இல்லையா? சுகதேவ கோஸ்வாமி கிடைச்ச அந்த பாகவதம், எந்த பாகவத்தை சுகதேவ கோஸ்வாமி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரா என்ன? பாகவதம் கத்துக்கிட்டாரு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரா என்ன? அவர் பாட்டு கம்முன்னு போயிட்டே இருந்தார். எப்ப பரீட்சித்தை போன்ற ஒரு அதிகாரி கிடைச்சானோ, பரீட்சித் எப்படிப்பட்ட அதிகாரி, எனக்கு பாகவதத்தை தவிர வேற கதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சரணாகதியா உட்கார்ந்துட்டு இருந்தான். அவனுக்கு பாகவதம் சொன்னார். ஸோ அப்படிப்பட்ட ஸ்ரோதா, அப்படிப்பட்ட வக்தா, அப்படிப்பட்ட பேசக்கூடிய ஒரு ஒரு ஆசிரியர் கிடைச்சார், அப்படிப்பட்ட மாணவன் கிடைச்சார். அப்படிப்பட்ட ரெண்டு பேருடைய சங்கத்துல என்ன ஆனது, பாகவதம் அப்படிங்க உருவானது. அப்படிப்பட்ட உயர்ந்த கிரந்தம் அப்படிங்கிறது உருவானது. ஆனா இந்த கலியுகத்துல ஆச்சாரியர்களுடைய கருணையினால நம்மை போன்ற இழிவடைந்த, கொஞ்சம் கூட ஆன்மீகத்தில் ருச்சி இல்லாத, அதே சமயத்துல பௌதீகத்துல மட்டுமே ருச்சி உடைய நம்மை போன்ற கீழ்த்தரமான மனிதர்களுக்கு என்ன இருக்கு, இந்த பாகவதம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இது ஆச்சாரியர்களுடைய கருணை. எதுக்காக கொடுத்திருக்காங்க? நாமும் அந்த உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரும், நம்மளை உயர்த்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. அதனால ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுறாதீங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் இருந்தா போதும், மற்ற எந்த விஷயம் செய்ய தேவையில்லை. இந்த ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அசாது சாது தாதாயின் அதி நீச்சோ தசாக்கர ஆனமுஞ்ச கதாஸ்ருண்மாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த பாகவதம் ஒருத்தர் என்ன பண்ணும், அசாது சாது தாதாயின், ஒருத்தன் அசாதுவா இருந்தா என்ன பண்ண, அவனு சாதுவா மாத்திரும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதி நீச்சகா, ஒருத்தர் ரொம்ப நீச்சமான குணத்தை உடனே இருந்தாலும் என்ன பண்ண, அவனு உடனே உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வந்து முடிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதனால அங்க சொல்றாரு, பாகவத்தை மட்டும் என்ன பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க. பாகவத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்றார் சனாதன கோஸ்வாமி, பாகவதமே என்னை விட்டு போயிடாது, என்னுடைய தொண்டை விட்டு என்ன பண்ணிடாத, பாகவதமே நீ போயிடாது, என்னைக்கு என்ன பண்ண, என்னுடைய தொண்டையில இருந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால நாமும் பக்தர்களா, கிருஷ்ண பக்தர்களாக முயற்சி பண்றோம். ஸோ நாம என்ன பண்ணணும், என்னைக்கும் பாகவதர்களா இருக்கணும். பாகவதர்கள்னா என்னைக்கும் நம்முடைய வாயில என்ன வந்துட்டு இருக்கணும், ஸ்ரீமத் பாகவதம் மட்டும்தான் வந்துட்டு இருக்கணும். அதற்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கிட்டாதான் ஸ்ரீமத் பாகவத்தை பேச முடியும். பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, நிறைய பேசலாம். பொதுவாக நம்ம வந்து இந்த ஆச்சாரியருடைய பிறந்த நாள்லாம் வரும் இல்லையா, ஸ்ரீல பிரபுபாதரை பத்தி பேசணும் அப்படின்னு நிறைய பேசலாம். சரி பேசலாம் இல்லை, ஸ்ரீல பிரபுபாத் பத்தி நிறைய பேசலாம், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், லட்சணம் முடிச்சிருவோம். ஏன்னா நம்மளுக்கு அதுக்கு மேலே தெரியாது இல்லையா, உண்மையில தெரியாது. அதெல்லாம் என்ன பண்ணுவோம், ஸ்ரீல பிரபுபாத் பத்தி நிறைய சொல்லிட்டே போகலாம், டைம் இல்லை அதனால முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். தெரியவே தெரியாது, தெரியாத விஷயத்தை பேசவே முடியாது, இப்படி முடிச்சிருவோம். அது போல பகவானை பத்தி பேசணும், பாகவத்தை பத்தி பேசணும், என்ன பேசுறது தெரியாது தானே பேச முடியும். ம்? அதனால என்ன பண்ணும், முதல்ல பாகவத்தை நம்ம என்ன பண்ணும், பொறுமையா உட்காந்து ஆச்சாரியர்களோட விளக்கத்தோட என்ன பண்ணும், ஆச்சாரியர்களோட வழி வழிகாட்டுதலோட கத்துக்கிட்டோம் அப்படின்னா பகவானை பத்தி நம்ம கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இன்னைக்கு ஏகாதசி.